வணக்கம். நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஓமலூர் நகர செயலாளர் கலைச்செல்வன். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் சமீபத்தில் தேர்வுக்கு முன்னாடி நாள் படித்து பாஸ் பண்ணுறவங்க தான் விடுதலை சிறுத்தைகள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஒரு நாள் படித்து பாஸ் பண்ண முடியுங்களா, முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருஷம் முழுவதும் மக்கப் பண்ணி படித்து மனப்பாடம் பண்ணி குருட்டு மனப்பாடம் பண்ணி பாஸ் பண்ணி வேலைக்கு போயிட்டு பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நினைங்க நினைக்கிறவங்களால ஒரு நாள் படித்து பாஸ் பண்ண முடியாது. படிக்கும்போதே அதோட பொருள் என்ன, நம்ம எதுக்காக படிக்கிறோம், அது படித்து இந்த சமூகத்துக்கு என்ன பலன், அதை எப்படி நம்ம செயல்படுத்த முடியும்னு நினச்சி படிக்கிறவங்களால ஒரு நாள் படித்தா போதும். அதாவது கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. அதாவது அதோட பொருள் உணர்ந்து படித்து அது எதுக்காக படிக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சு படிக்கிறவங்களுக்கு ஒரு நாள் படித்தாவே போதும். சிம்பிளாக சொல்லணுன்னா நண்பன் படத்தில் வர பாரி கேரக்டர் மாதிரி தான் தலைவர் எழுச்சி தமிழர். அதை தான் அவர் சொன்னார். நன்றி, வணக்கம்.